கேரளாவில் தெய்வத்திற்கு இணையாக கருதப்படும் தெய்யம் கலைஞர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கண்ணூர் மாவட்டத்தில் புகழ்பெற்ற கோயிலில் பாரம்பரிய தெய்யம் கலைஞர் ஒருவர் ஒப்பனை செய்து கொண்டு நடனமாடுவதற்கு வீதியில் சென்றுள்ளார். அவரை பார்த்து பயந்து ஓடிய சிறுமி கீழே விழுந்து காயமடைந்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் தெய்யம் கலைஞரை கடுமையாக தாக்கியுள்ளனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் தாக்குதலுக்கு ஆளான தெய்யம் கலைஞரை பத்திரமாக மீட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வரும் நிலையில் இதுகுறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.